உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி உடனுக்குடன் நியூஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Oneindia Tamil.
Plus 10.
கரூரைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவர் ரிஃபாத் ஷாரூக் அவர் வடிவமைத்த கையடக்க செயற்கைக்கோள் நாசாவால் விண்ணில் செலுத்தப்பட்டதை அடுத்து சட்டசபையில் மாணவனுக்கு பாராட்டுக்கள் குவிந்தது. கரூர் மாவட்டம் Pallapatti யைச் சேர்ந்த மாணவன் முகமது ரிஃபாத் ஷாரூக் தற்போது 12ஆம் வகுப்பு முடித்திருக்கிறார். படிப்பில் சுமாரான மாணவர்தான் என்றாலும் அவரது கண்டுபிடிப்பு இன்று உலக நாடுகளையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. ரிஃபாத் ஷாரூக் ஒரு போட்டிக்காக KalamSat என்ற கையடக்க செயற்கைக்கோளை கண்டுபிடித்திருக்கிறார். நாசா நடத்திய கியூப்ஸ் இன் ஸ்பேஸ் என்ற போட்டிக்காக அவர் 3D printing மூலம் புதிய தொழில்நுட்பத்தில் இதனை உருவாக்கியிருக்கிறார். 3D printing மூலம் கார்பன் ஃபைபரின் செயல்பாடுகளை விளக்குவதே இதன் சிறப்பு. பூமியின் வேக வளர்ச்சி, சுழற்சி மற்றும் மேக்னட்டோஸ்பியரை அளவிட உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய செயற்கைக்கோள் 3.8 கன சென்டிமீட்டர் உயரமும் 64 கிராம் எடையும் கொண்டது. ரிஃபாத் உருவாக்கிய KalamSat Wallops தீவில் உள்ள நாசா மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இன்று அதிகாலை 3 மணியளவில் விண்ணில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோளை பார்த்து ரிஃபாத் தன்னுடைய நண்பர்களுடன் கொண்டாடியிருக்கிறார்.
Actually, we are dealing these things for past 8 months. We came with the idea of creating a small satellite before 8 or 9 months. At the same time, we came to know about this contest. So we thought, why not we send our idea to this competition? So we sent that and we selected for the launch, and today we made history. The results will be published. We will get the results within 5 hours.
Okay, so what kind of results have you been expecting?
Yeah. It will be definitely positive, we hope.
And can you just tell about the particulars of the satellite again?
Yeah.
And
Actually, we are looking to inspect the 3D structure.
okay.
After that, we are eager to collect the data on the onboard computer. So these are the two main things we are now running in our mind.
ரிஃபாத்துடன் அவரது 6 நண்பர்களும் இணைந்து கலாம் சாட்டை உருவாக்கியிருக்கின்றனர். தாம் உருவாக்கிய செயற்கைக்கோள் நாசா மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டதைக் கண்டு மகிழ்ச்சியில் ரிஃபாத் துள்ளி குதித்திருக்கிறார். விஞ்ஞான அறிவியலில் தமிழக மாணவர்கள் குறைந்தவர்கள் இல்லை என்பதை கரூரைச் சேர்ந்த மாணவன் ரிஃபாத் நிரூபித்திருக்கிறார். ரிஃபாத்தின் சாதனையை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். அதிமுகவைச் சேர்ந்த OS Maniyan, எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோரும் சட்டசபையில் ரிஃபாத்திற்கு பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றனர்.